மிக்க நன்றி ராஜாராம், சிறப்பு. உண்மைதான், நானும் என் மகளும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது சில தொழில்நுட்ப காரணங்களுக்காக அந்த காணொலியை நிறுத்தி வச்சிருக்கிறோம். விரைவில் மருள் காணொலி வெளியிடப்படும். ரொம்ப அருமையான புத்தக விமர்சனமாக இருந்தது. அருளுக்கு மருளுக்கு ஒரு சிறப்பான ஒரு விமர்சனத்தை முத ஆளாக தொடங்கி வச்சுருக்கீங்க. விரைவில் மருளுக்கான விமர்சன கூட்டமும் நடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், வாசகரெல்லாம் இணைந்து. அடுத்ததாக பெற்றது மலையளவு பெறாதது கல்லளவு என்ற படைப்பை பற்றி பேசுவதற்கு நம்மளுடைய நண்பர் ஜெஸிலா பானு அவர்களை அழைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும் முகமன்களும் வாழ்த்துக்களும். மாதந்தோறும் இப்படி ஒரு கூட்டம் எப்படியாவது ஒரு விதத்துல நடத்திடணும் அப்படின்னு எத்தனை பேர் வந்தாலும் வராட்டாலும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துற கேலக்ஸி குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் பேச போறது பெற்றது மலையளவு பெறாதது கல்லளவு. நமக்கெல்லாம் கற்றது கல்லளவு கல்லாதது உலகளவு தான் தெரியும். இது ரொம்ப வித்தியாசமான தலைப்பு. இந்த தலைப்பு பார்க்கும் பொழுது இதை வாசிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து இதை எழுதுனது பிரேம ராகவி. இவங்க வந்து துபாயில வசிக்கிறாங்க. இவங்க ஒரு உளவியல் ஆலோசனை முதுகலை பெற்றவங்க. இவங்களுடைய நூல் வெளியீட்டுக்காக என்னை அழைச்சிருந்தாங்க. ஒரு நூல் வெளியீட்டுக்கு போகும்பொழுது எனக்கு எப்பவுமே அந்த நூலை வாசிக்காம போக முடியாது. அதனால நான் எனக்கு இல்லைங்க, அந்த நூலை எனக்கு அனுப்பி கொடுங்க, நான் வாசிச்சுட்டு வரேன் அப்படின்னு அனுப்பின உடனே எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா இது வந்து 51 அத்தியாயம், 300 பக்கங்களுக்கு மேல. ஒரு சிறிய பக்கம்னா டக்குன்னு வாசிச்சுட்டு நம்ம போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுடலாம். ஆனா இது வந்து 324 பக்கம் அப்படின்னும் போது எப்படி படிச்சு வர முடியுமா அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இதை வந்து கீழே வைக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா எழுதப்பட்ட ஒரு நாவல். இந்த நாவல்ல வந்து என்னன்னா விஷ்ணு புராணத்துல இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து வரலாறு கலந்த ஒரு திகில் கதையை எழுதியிருக்காங்க. இது எனக்கு எப்பவுமே வந்து எனக்கு பாக்குறதுக்கும் சரி வாசிக்கிறதுக்கும் சரி திகிலா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாரச்சாலை மாதிரி. இப்ப அடுத்தது கொலைஞானம் வாசிக்கணும் அப்படின்னு இருக்கேன். எல்லாமே கேலக்ஸி பதிப்பகம். இது வந்து நிவேதிதா பதிப்பகத்துல வெளிவந்திருக்கு. இது வந்து ஒரு திகில் நாவல்னா ஒரு காட்டு, ஒரு கனலி காடு அப்படின்னு இருக்கு. அந்த கனலி காடுல வந்து ஒருத்தர், அது என்ன எல்லியூர்ல ஒரு ஒரு மலைப்பகுதி, அங்க வந்து ஒரு கிராமம் ரொம்ப பச்சை பசேல்னு. அதாவது இவங்களுடைய வர்ணனை எப்படி இருக்கும்னா நம்ம அந்த கிராமத்தையும் சுத்தி பார்த்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய எழுத்து நடை இருக்கு. அந்த கிராமத்துல வந்து ஒரு இளம்பருதி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. அவங்க ஒரு சின்ன வெக்கேஷனுக்கு வரவங்க சில பல காரணங்களால அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை, இந்த கோயில் கட்டுப்பாடு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அப்ப வந்து சாமி வந்து அருள்றது வந்து வந்த நண்பர்கள்ல ஒருத்தவங்க இருப்பாங்க, சாயா இளநி.
இளையினின்னு, அவங்களுக்கு தான் அந்த இது கிடைக்கும். அதனால அவங்க அங்கதான் தங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை வர்றதுனால அவங்க அங்க தங்கி இருப்பாங்க. இந்த தலைப்பு இருக்கு இல்லையா, பெற்றது மலையளவு பெறாதது கல்லளவு. நம்ம நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா இதோட அர்த்தம் நமக்கு புரியும். நமக்கு வந்து வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கிடைச்சாலும் ஏதாவது கிடைக்காத ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப ஆர்வமா இது நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நம்ம யோசிப்போம். கிடைக்காத விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்போமே தவிர நமக்கு கிடைச்ச விஷயங்களை பத்தி சந்தோஷமும் நிறைவும் நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த இதுல முழுக்க அதை தான் வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. யாருக்காவது பேராசை இருந்தா உயிரோடய அந்த இடத்துல இந்த கிராமத்துல இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம்ல, அந்த மர்ம தேசம் அப்படின்னு, அந்த கதை சாயல்ல ரொம்ப மர்மமாவே வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு கிராமம், எல்லாரும் ரொம்ப ஒத்துமையா இருக்காங்க, நல்ல விளைச்சல்லாம் இருக்கு. ஆனா ஒரு குடும்பத்தை மட்டும் அவங்க ஒதுக்கி வைக்கிறாங்க. அந்த குடும்பத்தை எதுக்கு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பேராசை இருந்தது காரணத்தினால ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ட்டு. அவர் எதுக்கு பேராசைப்பட்டாரு அப்படின்றது தான் அந்த கல்லு பத்தி வருது. அந்த விஷ்ணு புராணத்துல அந்த நிஜமாவே அப்படி ஒரு கல் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கல்லை தேடிதான் போற மாதிரியான ஒரு பயணம். ரொம்ப அந்த பயணத்தோட நாமளும் சேர்ந்து போய்கிட்டே இருப்போம். இப்ப எப்படி காட்டுவாங்கன்னா, ஒரு குரூப் அதை போய் தேடுறாங்கன்னா இன்னொரு குரூப் வேற பக்கத்துல இருந்து தேடிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குரூப்புக்கும் இந்த குரூப்புக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டு வருவாங்க. இந்த 51 அத்தியாயமும் இப்போ கேலக்சியில பாத்தீங்கன்னா வாத்தியார பண்ணாங்கல்ல, வாத்தியார்ன்ற ஒரு கேரக்டர் எல்லாத்துலயும் ரிப்பீட் ஆகணும் போது நான் வந்து அது பெரிய அராஜகம் அப்படின்னு இதுல இவங்களே முடிவெடுத்து அந்த 51 அத்தியாயமும் தலை ஆரம்பிக்கிறாங்கல்ல, அந்த ஆரம்பிக்கிற வார்த்தை சூரியனோட பெயர். ஏன்னா இதுல முழுக்க சூரியன் சம்பந்தப்பட்டமான விஷயமா இருக்கும். அப்ப சூரியனோட பெயர் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அப்ப 51 அத்தியாயத்திலையும் சூரியன் பெயர் வரணும்னா அப்ப சூரியனுக்கு எத்தனை பெயர்கள் இருக்கணும்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவ்வளவு வித்தியாச வித்தியாசமா இருக்கும். கனலி தேவி, ஆதி, சந்திரன், ஞாயிறு, அப்புறமா வெய்யன், இந்த மாதிரி நிறைய தமிழ் பெயர் தான். இளம்பருதி, இளையினி, அப்புறம் சுடர்விழி, எதையுமே விட்டு வைக்கல. இந்த மாதிரி அழகழகான கதாபாத்திரங்கள் பெயர் கொண்டு இந்த நாவல் முழுக்க எழுதியிருக்கிறாங்க. இது அவசியம் ஏன் வாசிக்கணும்னா, உங்களுக்கு திகில் கதை பிடிக்கும்னா கண்டிப்பா இது வாசிக்கலாம். ஏன்னா எழுத்து நடையும் ரொம்ப நல்லா இருக்கு, வைக்கவே முடியல. இதை நான் வந்து மேபி 2-3 நாள்ல வாசிச்சு முடிச்சுட்டேன். அது கூட வந்து எனக்கு அது வச்ச உடனே ஐயோ இன்னைக்கு போய் இதை வாசிச்சிடணும் அப்படின்ற மாதிரியே இருக்கும். இன்னைக்கு முடிச்சிடணும் முடிச்சிடணுன்ற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து எல்லா நாவலையும் நான் படிக்கவே முடியாது. ஒரு ஒரு நூல் வாசிக்கிறதுக்கு ஓகே வாசிப்போம், ஒரு அத்தியாயம் படிப்போம், வைப்போம், அப்புறம் எடுப்போம். இது வந்து அந்த மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம எப்பவுமே எனக்கு வாசிப்பு என்ன செய்யும்னா நம்மளுடைய மூடை கம்ப்ளீட்டா மாத்தணும். இப்ப நம்ம ஒர்க் ப்ரெஷர்ல வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா அப்செட்டா நிறைய விஷயங்கள் எரிச்சலா இருக்கும். அப்போ வந்து நம்ம டிவி பார்த்தா கூட சம்டைம் அதுல நம்மளோட கவனம் இருக்கவே இருக்காது. டிவி பாட்டுக்கு ஓடும், நம்ம எங்கேயாவது யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா வந்து நூல் அப்படி கிடையாது. நமக்கு ஆர்வமான ஒரு எழுத்து நடையில நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வாசிக்கும் பொழுது அப்படி எல்லாமே மறந்துடும். யாராவது ஏதாவது பேசினா கூட என்ன சொன்னீங்க, எங்கிட்டே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த நூல் இருக்கும். அந்த மாதிரியான அந்த வகையான ஒரு நூல் இது. பிரேம ராகவிக்கு மிக்க நன்றி. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது இதை வாசிக்க கிடைச்சது எனக்கு. அதனால கம்ப்ளீட்டா எல்லா பிரச்சனைகளும் போயிட்டு ஏதோ நிம்மதி கிடைச்ச மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு எனக்கு இது வாசிக்கும் பொழுது. அதுக்கப்புறம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரும் பொழுது தானாவே எல்லாமே நமக்கு மாறிடும். நீங்க அதை கவனிச்சிருக்கீங்க, நம்ம லைஃப்லயே வந்து நம்ம ஒரு பிரச்சனையை நோக்கி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனையை பத்தியே பேசிட்டு இருப்போம். அப்படி பிரச்சனை இல்லாம நம்ம வந்து ஒரு சந்தோஷமான நிலை இருந்துச்சுன்னா சந்தோஷத்தை அட்ராக்ட் பண்ணுவோம். அப்படி ஆகும். அதுக்காக எப்பவுமே நூல் வாசிப்பு ரொம்ப ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். கண்டிப்பா அனைவரும் வாசிக்க வேண்டிய, அதுவும் உங்களுக்கு திகில் கதைகள், பயண கட்டுரைகள் அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ரெண்டும் கலந்த கலவை இது. வாசிங்க. பெற்றது மலையளவு, பெறாதது கல்லளவு. இது உங்களுக்கு வந்து பேராசை பெருநஷ்டம் அப்படின்றத உணர்த்தும். நன்றி, வணக்கம்.